ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிழங்கா மீன் தான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்புத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் எது இருக்கோ அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குழம்புத்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இது கூட மீன் வறுக்கிற பொடி, இது ஆப்ஷனல் தான். இது இல்லாட்டினாலும் பரவாயில்ல, வெறும் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பொடி இல்லாதவங்க லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் வறுவல் பொடி கொஞ்சமாக சேர்த்து அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா விரசி விட்டுருங்க. நல்லா அப்படி பரட்டி பரட்டி விட்டுருங்க. நம்ம தண்ணியிலலாம் வந்து மசாலாவை கரைக்கலை, இப்படியே தான் போட்டு செய்ய போகிறோம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மசாலா ஒட்டுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள் நல்லா ஒட்டிருக்குது. உங்களுக்கு ஈரப்பதம் கொஞ்சம் வேணும்னா லைட் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாதிரி பெசரி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா மசாலா ஒட்டும். மசாலா பெசறின உடனே உடனே நம்ம பொரிக்க வேணாம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜிலையோ இல்லை வெளியிலையோ வச்சிங்கன்னா நல்லா மசாலா ஒட்டி ஊறி நிற்கும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. எப்படி மீனில் உப்பு செக் பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க. இந்த மசாலாவை மட்டும் லைட்டாக தொட்டு பாருங்கள். உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு கரெக்டாக தெரியும். மீனில் விட்ட அளவுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை நல்லா பரட்டிட்டோம். நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு எடுக்கலாம். இப்போ மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சின்னதாக கடாயில் தான் வச்சு எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறேன். மற்ற மீன்னா தோசைக்கல்ல தவால பொரிக்கும் போது ஒட்டாமல் உதிராமல் வரும். இந்த மீன் வந்து சில நேரத்தில் வந்து உதிர்ந்துடும், ஒட்டிடும். அதனால் கொஞ்சமாக சின்ன கடாயில் தான் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நம்ம அப்படியே பொரிச்சு எடுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த எண்ணெயவே நீங்கள் மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மீன் பொரிச்சிட்டு ரெண்டாவது இந்த எண்ணெய் ஊற்றி மீன் குழம்பு தாளிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இல்லை நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெ நல்லா வெந்துருச்சுன்னா அதுவே நல்லா டப்புன்னு விட்டு வரும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி பொரிச்சோன்னா அந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ மீனை எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக ஒட்டாமல் உதிராமல் உடையாமல் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துருங்க. இந்த மீன் பேர் பார்த்திங்கன்னா கிழங்கா மீன். இது வந்து வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி முள்ளாக இருக்கிறனால இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்தோன்னா நம்ம அப்படியே சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. ஈஸியான முறையில் எப்படி மீன் வறுக்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.